பழனி மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு அஇஅதிமுக சார்பில் 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து மாரியம்மனுக்கு செலுத்தி வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அருள்மிகு மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பழனி 28வது வார்டு அதிமுக நகரமன்ற உறுப்பினர் அகிலாண்டம், அவரது மகன் சரவணன் ஆகியோரின் ஏற்பாட்டில் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்தக்குடம் எடுத்து வழிபாடு நடத்தினர். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு நடத்தப்பட்ட தீர்த்தக்குட ஊர்வலத்தில் பங்கேற்ற 2000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை மற்றும் எவர் சில்வர் குடம் பரிசாக வழங்கப்பட்டது. மலையடிவாரத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தம் தெப்பக்குளத்தில் இருந்து பெண்கள் பால்குடம் மற்றும் தீர்த்தக்குடம் எடுத்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக சென்று மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். மேலும் 2 கிலோ எடையில் மாரியம்மன் முகப்பு செய்து அம்மனுக்கு சாத்தப்பட்டது. பெண்கள் பால்குடம் ஊர்வலத்திற்கு பாதுகாப்பு பணியில் பழனி நகர போலீசார் ஈடுபட்டனர். மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாரியம்மன் திருக்கல்யாணம் 27ஆம் தேதியும் 28ஆம் தேதி தேரோட்ட நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் செய்து வருகிறது.
ஆமா, நேரா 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 போங்க. அம்மா, நேரா நேரா போங்க.